Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கண் கொடுத்த தெய்வம் வி என் வைத்தியநாதன் பெரியவாளுடைய பக்தர். டெல்லி அரசு அலுவலகத்தில் பணிபுரிகிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அந்த அப்போது காலையில் வீட்டிலேருந்து பதினாலு கிலோமீட்டர் சைக்கிளில் ஆஃபீஸ் போயிட்டு வரணும். அப்போது ரிஜிஸ்டரில் கையெழுத்து போடும்போது பார்வை மங்கி இருக்கிறத பார்க்குறார். நாள் ஆக ஆக படித்து எழுத முடியாத அளவுக்கு பார்வை பறிபோகிறது. சப்தர்ஜங் ஹாஸ்பிட்டலுக்கு உடனே போகிறார். கண் வைத்திய நிபுணர் கிட்ட காட்டுறார். அப்போது அவ எதுவுமே செய்யறதுக்கு இல்லை அப்படின்னு உங்கள் பார்வையை மீட்க முடியாதுன்னு சொல்கிறா. மறுவாரம் சென்னைக்கு வந்திருந்த போது டாக்டர் அண்ணாசாமிங்கிறவர்கிட்ட காட்டுறார். அப்போதும் அவரும் அதையே சொல்கிறார். வைத்தியநாதனும் ரொம்ப மனசு கலங்கி போகிறார். கண் பார்வையை மீட்காவிட்டால் தன்னோட உத்தியோகத்தை விட்டு விலகணும், நிலையில்லாத வாழ்க்கையில் இருள் தானோ அப்படின்னு மனவேதனையோட பெரியவாங்கிற தெய்வத்தை மனசுக்குள்ளர தீவிரமாக வேண்டுறார். அப்போது அவருக்கு ஒரு வழி. ஒரு நண்பர் அடையார் வாலண்டரி ஹெல்த் சென்டரில் பிரபலமாகின்னு இருந்தார். அப்போது டாக்டர் பத்ரிநாத் அவர்கிட்ட அழைச்சிட்டு போகிறார். டாக்டர் பத்ரிநாத் பரிசோதனை பண்ணிட்டோ அவரை ஃபோட்டோ கொயாக்குலேஷனுங்கிற நோய் இருக்குது, இதுக்கு ஆறு மாதம் சிகிச்சை கொடுக்கணும், அதுக்கு பின்னாடி தேவைப்பட்ட ஆப்ரேஷன் செஞ்சு அந்த திரவத்தை எடுக்கணும் அப்படின்னு ஆறுதல் சொல்கிறார். அப்போ தான் வைத்தியநாதன் அவர்களுக்கு நாற்பத்தி மூணு வயசுங்கிறதுனால வெள்ளை எழுத்து கண்ணாடியை எழுதி கொடுத்து அதை வாங்கி மீண்டும் டாக்டர்கிட்ட சொல்கிறார். ஒரு திங்கக்கிழமை கண்ணாடிக்கு ஆர்டர் கொடுத்துட்டு அடுத்த நாள் பெரியவாளை தரிசிக்க தேனம்பாக்கம் வரார். அப்படியே தரிசிக்க போன போது அவர் தெய்வத்துக்கிட்டேயே உரிமையோட கோபம் கொண்டவ போல பெரியவாளே வலுவில் தன்னை கூப்பிட்டு பேசி அருள் தருவதா இருந்தாலன்றி நானா பெரியவா கிட்ட எதையும் கேட்டு பேசக்கூடாது அப்படின்னு மனசுல ஒரு சங்கல்பம். அன்னைக்கு கார்த்தால எட்டு மணிக்கு ஒரு அறுபது எழுபது பேர் பக்தர்கள் இருக்கா பெரியவாளை பார்க்க. பெரியவாளோ கிணத்தடியில் தரிசிச்சுட்டு ஒரு ஓரமாக ஒதுங்கி உக்காந்துட்டார். பெரியவாளே கூப்பிட்டு பேசியாகணுமே. எல்லா பக்தர்களும் போன பின்னாடி பன்னெண்டரை ஆயிடுத்து பகல். அவரும் இவர் மனைவியும் இருவர் மட்டும்தான் பாக்கி இருந்தது. இவர் நினச்சது போலவே பெரியவா வழியை இவாளை அழைச்சி கொஞ்ச நேரம் பேசுகிறார். அந்த பேசுகிற சந்தர்ப்பம் அப்புறம் பின்னாடி விடை பெற்று வரும் வரார். ஹெல்த் சென்டருக்கு போய் அங்கே டெஸ்ட் போர்டில் இதெல்லாம் கடைசி வரி பொடி எழுத்தெல்லாம் படிங்கோ அப்படின்னு இவர் படிக்கிறத பார்த்துட்டு டாக்டர் ரொம்ப வியப்படைஞ்சு போகிறார். படுக்க செஞ்சு படுக்க வச்சு டெஸ்ட் எடுத்ததில் இது என் மருத்துவ அறிவை விஞ்சி வெல்வதாக இருக்குது. ரெட்டினா பிம்பத்தில் கசிக்கிற அந்த திரவம் எப்படியோ அப்சர்வ் ஆயிடுத்தே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போகிறார். கண்ணப்பருக்கு கண் கொடுத்த காலத்திநாதனாக பெரியவாளை அவர் பரிபூர்ணமாக நம்புகிறார். இந்த சம்பவம் அவர் கல்கியில் எழுதி பிரசுரமாகி அப்போ அவர் ரொம்ப பிரபல்யமாறார். கண் கொடுத்த தெய்வம் கண்ணப்ப நாயனார் அப்படின்னு நாம் சொல்கிறோம். இந்த வைத்தியநாதனுக்கு அப்பேற்பட்ட வைத்தியநாதன்னாலே வைத்தியம் பார்க்குறவர், வைத்தியநாதனா தானாகவே வந்து அனுகிரகம் பண்ணுறவர் எப்படி இருக்க முடியும்? சாட்சாத் கடவுள் தானே. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.